Hi LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் பையனுக்கு ஆகஸ்ட் பதினொன்று, அதாவது என் தங்கச்சி பிறந்தநாள் அன்றைக்கி பேர் வைக்கிறோம். ஸோ அதை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, நாங்கள் இதெல்லாம் இப்போ தான் செட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இங்கே பந்தல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கவர் பண்ணணும், அதுக்காக ஜாமான் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான ஜாமான்லாம் கீழே வச்சுருக்காங்க, பந்தல் மட்டும் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் நாங்கள் இதெல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் மெயினாக பார்க்க போகிறது என்னென்னா, இது நானும் எங்கள் மாமாவும் சேர்ந்து இப்போ ரெடி பண்ணோம். எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குல்ல? ஸோ இதுவும் இப்போ தான் போட்டேன். மிக்கி மவுஸை கொஞ்சம் அலங்காரம் பண்ணிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். ஸோ இதுதான் இன்னும் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் ரெடி பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக இந்த லைட்டு மாட்டினதுக்கப்புறம் பார்க்க வேண்டியது தான். இப்படி தான் இருக்கும் அவுட்புட். எப்படி இருக்குது? செமையாக இருக்கா? நாங்களே ரெடி பண்ணது, வீட்டில் நானே ரெடி பண்ணேன். Final output. So so இதுதான் ஃபைனல் அவுட்புட்டு. நாளைக்கு அவங்க வந்ததுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறோங்கிறதெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, சாரி, வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நேற்றே நம்ம எல்லாமே முடிச்சாச்சு. மேக்ஸிமம் எல்லா செலிப்ரேஷனுக்கு தேவையான எல்லாமே ஃபிட் பண்ணிட்டேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். யாரெல்லாம் வந்திருக்காங்கங்கிறத ஃபஸ்ட்டே காட்டணும்ல. ஸோ சுப்பா சாப்பிட்டுட்ருக்கான், பசி. அப்புறம் குட்டி பையன் தூங்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் யாரெல்லாம் வந்திருக்காங்கிறத பார்ப்போம். ஸோ
அதெல்லாம் சொல்கிறாங்க, வா வா, அது வாங்கலை.
இது தர்ஷன் தான், அது வேறு யாரும் நினைக்க, தர்ஷன் அது வச்சுருக்காங்க. தச்சு. அப்புறம் அப்பா இருந்தாருக்காரு, அம்மா, அப்புறம் அருள் மாமா வந்து பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, ரீல்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ ரீல்ஸ் எடுக்கிறாங்க ரெண்டு பேரும். ஸோ பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஹாய் சொல்லு. அங்கே இங்கே ஹாய் சொல்லு.
ஆத்மதத்வாயே சுதஹா வித்யாதத்வாயே சுதஹா சிவதத்வாயே சுதஹா அச்சுதாய நமஹ அனந்தாய நமஹ கோவிந்தாய நமஹ.
ஏ மஞ்சு ஹாய்.
அழைக்கல.
சும்மா இருக்கு, ஒரு
வெளியில இருக்கு.
சகலே கிருத்யாः புஷ்பம் கிருத்வா மந்திரமாவது நேரே வானவர் மேலது நேரே சுந்தரமாவது நேரே துதிக்கப்படுவது நேரே தந்திரமாவது நேரே சமயத்தில் உள்ளது நேரே செந்துமை வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே கந்தக்ஷோப்யः ஜாதவேதசே சுனமாம சோமமரோதி யதா நிதः நிவேதः சனபர்கசதி துர்காணி விஸ்வாஹ நாவே வசந்து புதாக்னிः தாமக்னிவரணா தபசா துரந்தின் வைரோச்சனிகே கர்மபலேः துர்காஹாம் தேவிகம் சுர்ணமகம் பிரபத்யதே சுதரசிதரசே
இது வீடியோ எடுத்துட்டு வீடியோ
உள்ள
நமः காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகே தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத்.
தர்ஷா உள்ள போ, உள்ள போ.
மல்லிமலர்
சரி, கீழே விழுந்துடாத என்ன, இங்கிட்ட நின்று கீழே விழுந்துடாத பாரு.
மல்லிமலர்
இங்கே இருந்து
யமானஸ்ய மகாமங்களாய அனுகிரக பிரசாதேன சர்வாபிஷ்டாதி பிரசித்யார்த்தம் யோ வேதாம் பிரமணோ வேதாம் அமிர்தேனா பிரதாம்பரே தஸ்மை ச பிரபதஸ்மை ச ஆயுர்கீர்த்தின் பிரதாந்த ததோ சத்குரு சரணான் சரணாந்தரதாய நமஹ ஞானானந்தாய நமஹ சர்வேஸ்வராய நமஹ மகாமங்கள தேவதாய அனுகிரக பிரசாதேனாதி சர்வாபிஷ்டாதி பிரசித்யார்த்தம் யோ வா புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜவா மஞ்சவான் புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பிரபதே.
இந்தா நான் வச்சிடறேன். வச்சிரு.
நீங்க ஒரு போட்டு குளம் விடுவீங்களா?
நான் கொலை போடுவேன்.
போட அருள்.
சந்திரமா வா வா புஷ்போஹ புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பிரபதே இவம் வேதா யோ வா ஆயதனம் வேத யோ வா ஆயதனம் வேதா ஆயதனவான் பவதே வேதோத்மனே ராஜமந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி.
கொண்டை கட்டிக்கிச்சுடா எனக்கு. கொண்டை கட்டிக்கிச்சு தர்சு. போடு. குழம்பு போடு தர்சா.
மகாமங்களாய நமஹ மகேஸ்வராய நமஹ சதாசிவாய சம்ப பரமேஸ்வராப்ய நமஹ.
என்ன
யஜமானஸ்ய அக்ஷதாம்
தர்ஷனு
அதை இருக்க மாட்டாங்க.
கிருத்வா பகுதி பகுதியை பிரிச்சுக்கோங்க. பாதி பாதியா. ஆ ரெண்டு ஆ இப்படி இப்படி இப்படி
ரெண்டு பேரும் பிள்ளை பாதி எடுத்துக்கோங்க அதுல.
பிள்ளையார் நல்லா வேண்டிக்கோங்க. ரெண்டு முட்டையில் ரெண்டு முட்டையில் வைங்க.
தர்ஷா எங்கடா?
சிவதனிய பரிஷ்டம் சர்வகல்யாண முகிருத்தியம் பரசோ கமலகஸ்தம் பூஜிதமோதகேனாம் அருணகுசுமமாலா வியாழலம்போதரந்தம் மம கிருத நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. ஓம் கம் கணபதயே நமஹ. ஓம் கம் கணபதி தேவதாப்ய நமஹ. குடிக்கோங்க, சொல்லுங்க. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்ன உப சாந்தயே.
ராம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவர்ணம் தியாகேது சர்வ விக்ன உப சாந்தயே.
ஓம் மகா கணபதையே.
ஓம் மகா கணபதியே
தெக்கப்பத்து விட மகா கணபதையே நமஹ.
திரும்பி
எல்லாத்தையும் வழக்கில் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் வழக்கில் வலகையை இப்படி மூடிக்கோங்க. இடது கையை வலது வலது இந்த பக்கம் இந்த பக்கம்.
என்னம்மா?
மேல்கையை திருப்பி இப்படி மேல்கை திருப்பி சொல்லுங்க. மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெயத்வாரே ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரசாத சித்தியார்த்தம் ததேவ லக்கினம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் தெய்வபலம் சுதினம் ததேவ லக்ஷ்மி பதகதே வாணி பதகதே கௌரி பதகதே ஆங்கிரீகம் சம்பிரமாமி சிவ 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 சம்பிரோக்ய ஆத்ய பிரம்மணः ஸ்வதே வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே சம்பூதீபே பாரதவருஷே பரதர்கண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்வசே சகாப்தே அஸ்மின்னே சஷ்டி சம்பத்வராணாம் மத்தியே குரோதி நாம சம்பத்வரே தக்ஷணாயனே சுக்லபட்சே அஸ்யாஹாம் திதியாகாம் சுபதிதோ சுவாதி நட்சத்திரே சுபயோக சுபகரண ஏவங்குண குணகிரக விசேஷ தர்ம சாஸ்தா சுவாமினः ஹாம் ஐஸ்வர்ய கர்ணிகா நமः.
நமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத்வாரே ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரசாத சித்தியார்த்தம் ததேக சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் தெய்வபலம் சுதினம் ததேவ லக்ஷ்மி பதகதே வாணி பதகதே கௌரி பதகதே ஆங்கிரீகம் சம்பிரபாமி சிவ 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 சம்பிரோக்கிய ஆத்ய பிரம்மணः ஸ்வதே வராக கல்பே வைதஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகம் சதிதமே கலியுகே பிரதமே பாதே சம்பூதீபே பாரதவர்ஷே பரவர்கண்டே மேரோः தட்சிணே பார்வசே சகாப்தே அஸ்மின் ஷஷ்டி சம்பத்வராணாம் मध्ये குரோதி நாம சம்பத்வரே தட்சிணாயன சுக்லபட்சே அஸ்யாः திதியாः சுபதீதோ சுவாதி நட்சத்திரே சுபயோக சுபகரண ஏவம் குண குணகிரக.
ஓம் ஹாம் பத்மாய நமः. ஓம் ஹாம் பத்மசிவபரி. ஓம் ஹாம் கம் கணபதியாசனா நமः. ஓம் காம் கம் கணபதி மூர்த்தி நமः. ஓம் காம் கம் கணபதியே நமः. தியானோ கணநாஹம் துப கணபதி வான்மகே கபின் கபீனாம் உபமஸ்ரவஸ்தமாம் தேசராஜம் பிரமணா பிரமணஸ்பத ஹான சுருண்வன் நூதிபேஸ்வரதசாதனம் மகாகணபதி நமः. வித்யாதேகா நமக. நேத்ரோபிய நமக. ஆதிபூஜாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்கள மகாகணபதிம் தியாயாமி நாவாகயாமி. ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அபகுண்டன தாளத்திரிய ஜோடிகாமுத்திரணாம் பாச அங்குஷமுத்திரணாம் யோனிகாமுத்திரணாம் சங்குமுத்திரணாம் கருடமுத்திரண நமஸ்கார தர்ப்பாமி. கணபதி நமக. பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி. ஹஸ்தயோः அர்க்யம் சமர்ப்பயாமி. ஸ்னபயாமி. ஸ்நானாந்தர ஆசமன்யம் சமர்ப்பயாமி. அக்ஷதா பமணார்த்தர்ப்பயாமி. திவ்ய பரிமள கந்தந்தராமி. ஹரித்ராச்சூர்ணம் சமர்ப்பயாமி. புஷ்பைகே பூஜயாமி. ஓம் சுமுகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகர்ணிகாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் விகடாய நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் தூமகேதவே நமக. ஓம் கணாத்தியக்ஷாய நமக. ஓம் பாலச்சந்திராய நமக. ஓம் வக்ரதுண்டாய நமக. ஓம் சூர்பகர்ணிகாய நமக. ஓம் லம்போதராய நமக. அபீஷ்டவரத சுந்தரமக கணபதிக்கு நமக. ஒரு சின்ன தாம்பலத்தில் விபூதி பூச்சி கொண்டாம்பி சுடங்காட்டுறது. தூப தீப நைவேத்தியாதி பூஜயாமி. சரி.
தசாங்கமுகுலோதூபம் சுகந்தஞ்ச மனோபரம் ஆகேக பிரகதேவானாம் தூபோய பிரதிகிருதிகாம் தூமாகிரஹாமேன் தூபானந்தன ஆசமன்யம் சமர்ப்பயாமேன். இது பூக்கி புலசமாகிர்த்தம் நாகவள்ளி தலைகிருதம் கற்பூர சூர சம்பிக்தம் தாம்பூல பிரதிகிருதிகாம் கதலி பலதாம்பூலம் அமிர்த நைவேத்தியம் விளக்கேத்தனாங்க. அமிர்த மகா நைவேத்திய நிவேதாமி நிவேதந்தன ஆசமன்யம் சமர்ப்பயாமி.
தீப்பெட்டி வேணுமா?
விளக்கு ஏத்துங்க.
தீப்பெட்டி வேணுமா? இந்தாங்க தீப்பெட்டி.
நிவேதாமி நிவேதந்தன ஆசமன்யம் சமர்ப்பயாமி. கற்பூர ஜோதிஹி நமோ விராதபதயே நமோ நமோ விராதபதயே நமோ கணபதயே நம குல விடுங்க.
இந்தாங்க தீப்பெட்டி.
நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரதம பதயே நமஸ்தே திரும்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः.
குளம் இருக்குதா? குளம் இருக்குதா? அண்ணன் இருக்குதாவா?
ஏகதந்தாத்மகே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணபதி நமः. அனந்தகோடி புஷ்பம் சமர்ப்பயாமி. மகாகணபதி திவ்ய ஆராதன சமயே சகல காரிய அனுகிரக பிரசாதேன சர்வாபிட்டபல சித்திஹி. அசியாஹ மகாகணபதின் அனுகிரக பல சித்திஹி. நல்ல வேண்டிக்கோ சொல்லுங்க. ஐந்து கரத்தனை
பாப்பா
அவளுங்க அவளுங்க
யானை முகத்தனை இந்தினி இளம்பிறை போலும் ஜிஜிச்சனை நந்தி மகந்தனை ஞான
இங்க வீட்டுக்குள்ள வாங்க, காத்தடிக்கு.
சூ அப்பா பாப்பா சூ அப்பா கூப்பிடு.
கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
இதோ வராங்க மாமா.
ஆதி பூஜ்யாய தேவாய
லட்சம் கூப்பிடு உள்ள மாமா ஒரு
தம்பி விளாண்டுட்டு இருக்கான் வெளியில.
தந்தமோதக தாரிணே வல்லபா பிராண காந்தாய ஸ்ரீ
இருந்தாலும் அந்த உள்ள போயிரு உட்கார முடியலப்ப.
இங்கிட்டு வா மருமகளே, இங்கிட்டு
கணேசாய மங்களம். ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமர்பிரபா நிர்விக்னம் குருமே தேவோ சர்வ காரியேசு சர்வதகா.
இங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. ஏ இங்க உள்ள வா சொல்லுங்க.
இறைவா, நாங்கள் எங்களது இல்லத்தில் எங்களுடைய திவ்ய
தம்பி அங்க நிக்கான், அதான் வந்து பாப்பான்.
ஆ மகனை காணோம்.
குமாரனின் ஆயுள் வேண்டி அவருக்கு செய்யக்கூடிய ஆயுஷ் ஹோமம், நவக்கிரக ஹோமம் அனைத்திலும் எங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம் அனைத்து தெய்வங்களும் முன்னின்று எங்களுடைய திவ்யகுமாரன் நாங்கள் வாழையடி வாழையாக வாழ்வதற்கு அருள் புரியட்டும்.
அவன் விளாண்டுட்டு இருக்கான் இங்க, அதான் நிக்கிறான் வெளியில. அவன் அவன் தான் நிக்காங்க வெளியில.
ஓம் கம் கணபதையே நமோ நமஹா. மகாகணபதி தட்சிண பிள்ளையார் மகாகணபதி நமக. அனந்த கோடி புஷ்பம் சமர்ப்பயாமே. தொட்டு கும்பிடு. மகாகணபதின் பிரசாதேன சர்வாபிட்டாதி பல சித்தீஹி.
ம் அப்படி நூற்றி ஒன்று.
இந்த பேக் எடுத்தாங்க.
நூற்றி ஒரு நூற்றி ஒரு.
இந்த ஒரு ரூபா, இந்த ஒரு ரூபா அந்த இருக்கு
இல்லை இல்லை நூற்றி ஒன்று இல்லை.
உள்ளே இருக்குது சென்டரில் ரூபா. ஆ
சுதமானம் பவதே சதாய புருஷேந்திரதாய பிரதிஷ்டதி தனம் தானியம் பலபசுபகுத்திரலாபம் சகசம்பத்சரம் தீர்க்கமாயுகு மகாகணபதி பிரசாதேன சர்வாபிண்டாதி பலசித்திகி.
என்ன இங்கே எடுத்தாண்டி?
நூறுரூவா நூறுரூவா
நூற்றி ஒன்று.
சென்டரில் இருக்கும் பாரு.
இல்லை, ஒரு காயின் ஏதாவது ஒரு காயின்
இல்லையா?
சில்லறை
ஒரு ரூபா கரெக்டாக கிடைக்காது.
இரநூறுவா தான், இரநூறு இரநூத்தி ஒன்று.
இல்லை அப்படி
இல்லை.
இந்தா இந்தா அவன் சொல்கிற மாதிரி
சரி சரி,
வச்சியா?
சதமானம் பவதே
இந்தா இந்தா இருக்கு.
வச்சான் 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 வச்சாங்க வச்சாங்க வச்சானே வச்சானே.
சதாய புருஷேந்திரதாய பிரதிஷ்டதி தனம் தானியம் பல பசுபகுத்திரலாபம் சகசம்பத்சரம் தீர்க்கமாயுகோ தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்க சுமங்கலி பவ ஆயுஷ்மான் பவஹ. கல்ல ஊற்றிக்கோங்க, கல்ல ஊற்றி மஞ்சள் எடுத்து அவன் நெத்தியில் லேசாக வச்சுக்கோங்க.
கல்ல ஒப்பிக்கணும்.
பின்னாடி பின்னாடி எடுங்க, பின்னாடி ஆ சைடில் லேசாக
பின்னாடி இப்படி இப்படி, ஆ அப்படித்தான்.
கை கை பின்னாடி வர்ற மாதிரி. ஆ ஆ
ஏந்திக்கோங்க, ஏந்திக்கோங்க, ஏந்திக்கோங்க. தட்டோட பைய பையன் ஒன்றரை மணி நேரம் உட்கார முடியும்ல?
ம்
உட்காரலாம்ல? இப்படி வாங்க, கிழக்கு பார்த்து வைங்க. இல்லை
விளக்கு வச்சிருக்கல, அது மாதிரி அங்கே வைங்க.
அங்கே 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 விளக்கிட்ட விளக்கிட்ட.
அங்கே அங்கே விளக்கு தென்புறத்தில், விளக்கு தென்புறத்தில் கிழக்க பார்த்து வைங்க.
உள்ள போங்க. ஆ வைங்க. ஆ
அந்த அந்த இதில் பற்றி அந்த அந்த இதை எடுத்து வச்சுட்டு.
பிள்ளையார் கிழக்க பார்த்துருக்காரா?
இப்படி திருப்பி குங்குமம் குங்குமம் வச்சிருக்கல அந்த சைடு முகம்.
வளம் இங்கே இந்த பக்கம் கீழ் பக்கம் வரணும். ஆ வளம் வளம் மேற்க பார்த்துருக்கணும். ஆ இன்னும் திருப்புங்க, இன்னும் திருப்புங்க.
இன்னும் இன்னும் நல்லா
ஆ சரி,
ரைட், ஆ ரைட். தீப்படி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, கால் வலிக்கும்.
உள்ள உட்காந்து ஃபேன் போங்க.
உட்காரு.
மகாதேவதாய நமக. இல்லை அங்கே போகணும், அங்கே இருங்க.
நீங்கள் அவ்வளோ
ஐயா சரி.
மகாதேவதாபி நமக நமக ஓம் வருணமூர்த்தி நமக ஓம் வர்ண தேவதாபி நமக. தியானம் நாகபாச கிருஷ்ணம் ரகுண விக்கிரகாம் சசாங்க அந்த அருவலத்தோடு நாகபாச கிருஷ்ணம் ரகுண விக்கிரகாம் சசாங்க வணிநேனம் தியாகேத் வர்ண மகராசனம் வித்யாதேகா நமக நேத்ரோப்பி நமக திகம்பராத்மகே பாசகஸ்தாய திமகே தன் வருண பிரச்சோதயாதே வருணாய நமக. அனந்த கோடி தேவதாபியோ தூபயாமின் தீபயாமின் தீபானந்தன் ஆசமன்யம் சமர்ப்பயாமின் தேவதாபி நமக்கு ஆவாகயாமின்
அங்கே
அம்மா அங்கே கொடுத்தீங்களா?
சட்டி தொடரும்.
அம்மா
ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அபாகுண்டன தாளத்திரிய விசேஷ பாச அங்குஷ மகரமத நமஸ்கார ரூபாமின் தேங்காய் உடச்ச தேங்காய் நார்லாம் சொல்லுவாங்க.
சந்தனம் குங்குமம்.
ஓஹோ.
ஆவாகயாமின் இது ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அபகுண்டன தாளத்திரிய விசேஷ பாச அங்குஷ மகரமத மகாதேவதாய நமக.
சந்தனம் குங்குமம் புகை.
பாதயோக பாத்தியம் சமர்ப்பயாமின் ஹஸ்தயோக அர்க்யம் சமர்ப்பயாமின் ஸ்னபயாமின் ஸ்நானாந்தர ஆசமணிய சமர்ப்பயாமின் அக்ஷதா வாமனார் சமர்ப்பயாமின் திவ்ய பரிமள சந்தந்தராமின் ஹரித்ரா சூர்ணம் சமர்ப்பயாமின் புஷ்பைக்கு பூஜையா ஆயுர் கீர்த்தி ஆசமன்யே தேவ யதம் யதாः ஸ்வஸ்துன அரிஷ்ணே பிரகஸ்பதி ததா ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
தனி டேஸ்ட்
ஓம் ஸ்ரீம் பரஸ்பர பரஸ்பர கோர கோர தனுரூப தனுரூப ஓம் பத்மாய நமக பத்மசிவரி நமக ஓம் கம் கணபதய நமக. ஞானோ கணநாகத்வ கணபதி.
இல்லை இந்த இது பெருசு.
ஆத்மகே கவிந்த வீணாபமஸ்ரவஸ்தமாம். குலதெய்வ சாஸ்தா என்ன சொன்னோம் ஐயா?
வந்துட்டியா?
ஆ
குலதெய்வம் சாஸ்தா பேர் என்னது?
தர்மஸ்
லாஸ்ட்டாக படவெட்டி ஐனா.
என்ன பேர்?
படவேட்டு
குலதெய்வம் தானே?
ஆ
படவேட்டை என்ன?
படவேட்டி ஐனா.
படைவீட்டு. ஓம் மகாதேவ தர்ம சாஸ்தா சுவாமினக படைவீட்டு ஐயனார் தர்ம சாஸ்தா சுவாமி நமக தியாயாமி ஜல ஜலன சம்பூஜ்யா கவஜே நமகுண்டயா மாதார சக்தி நமக அனந்தாச நமக தர்மகந்தா நமக வியலலாலா நமக ஐஸ்வர்ய கர்ணிகா நமக பத்மா நமக மகாபத்மா நமக பத்மசிவபரி மகாதேவாய தர்ம சாஸ்தா நமக தர்ம சாஸ்தாமூர்த்தி நமக தர்ம சாஸ்தா தேவதாப்பி நமக தியானம். ஓம் பூதநாததானந்த தியாயாமி நாவாகயாமி பூஜயாமி கல்பயாமி பூஜானந்தன ஆகமணியம் கல்பயாமி சமஸ்த தேவதாபிரீத ஆவாகன ஸ்தாபன சன்னிதான நிரோதன திக்பந்தன சுபகுண்டன தாளத்திரிய சர்வே சர்வமே பதாப்தேகி சர்வம் ஜெகதேகி மகாகீர்த்தின் பிரஜாந்த ததா அக்னிகாரியம் ஆரம்பகேதே. பாலாக்னி நமக பாலாக்னியே ஸ்வாஹா. தர்மாக்னி நமக தர்மாக்னியே ஸ்வாஹா. கணபதி அக்னி நமக கணபதியே ஸ்வாஹா. ஓம் இது ஆகுதிங் கிருத்வா. ஓம் கணநாம் ஓம் கணநாகம் துவ கணபதி வான்மகே கவின் கபீனாவமஸ்ரவஸ்தமம் ஜெயராஜம் பிரமணாம் பிரமணஸ்பத ஆனசிருண்வன் நூதிபி சாதன மகாகணபதியே ஸ்வாஹா.
பொண்ணுத்தாய் பொண்ணுத்தாய்.
ஓம் கணநாகம் துவ கணபதி வான்மகே கவின் கவீனாவமஸ்ரவஸ்தம ஜெயராஜம் பிரமணாம் பிரமணஸ்பத ஆனசிருண்வன் நூதிபி சாதன மகாகணபதி ஸ்வாஹா. ஓம் கணநாகம் துவ கணபதி வான்மகே கவின் கவீனாவமஸ்ரவஸ்தம ஜெயராஜம் பிரமணாம் பிரமணஸ்பத ஆனசிருண்வன் நூதிபி சாதன மகாகணபதியே ஸ்வாஹா. ஓம் நமோ ராதபதயே நமோ கணபதயே நம பிரதமபதயே நமஸ்தே சுலம்போதராஜ ஏகதந்தா விக்னவிநாசனே உபசுதாய ஸ்ரீ இதன் நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னந்தன் குருமே தேவ சர்வ காரியேசு சர்வதக ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னந்தன் குருமே தேவ சர்வ காரியேசு சர்வதக ஸ்வாஹா. மகாகணபதயே இதன் நமக தத்புருஷாத்மகே மகாசேனாய திமகே தன ஸ்கந்த பிரம சுப்பிரமணிய சுவாமினே இதன் நமஹ. சுப்பிரமணிய சுவாமினஹ.
பள்ளி இச்சடி தங்க பிள்ளை அம்மள பிள்ளைலாடி.
ஆமா. இப்படி வரீங்க
ஒருத்தர் தண்ணி
தாய்மாமா உட்காருங்க. உங்க வீட்டம்மா இருக்காங்களா?
இதான் இருக்காங்க.
சேர்ந்து போங்க. இந்த போற இப்ப நீட்டா வரீங்க.
லென்த்தாக வைங்க.
வேதாமரமணோ வேதாமரேனாம் சுதாமரே தஸ்மை ச பிரம்ம தஸ்மை ச
அம்மா, இந்த கையில வச்சுக்கோமா. ஆஹா, பண்ணல, பண்ணிக்க.
தன்னோ சிவம் பிரச்சோதயாத். ஈசான ரூபியான ஈஸ்வர சர்வபூதானாம் பிரமாதிபதே பிரமணோதிபதே பிரம்மா சுமே.
நாம போடு.
மேல இருந்து கீழாக்க தள்ளுங்க.
மேல இருந்து கீழே இருக்கடா.
ஆ, இந்த இருக்க இந்த ரெண்டு வெரைட்டி இப்படி இப்படி தள்ளுங்க.
கீழே மேலையா?
கீழ இருந்து மேல நாம மாதிரி. ஓ சரி சரி சரி.
வேண்டா, வாடா, இங்க வாடா.
அவ்வளோங்க நீங்க ஒரு தனி இப்படி
உள்ள இருக்காங்கடா, உள்ள
அதே மாதிரி வை.
இருக்கு.
உள்ள இருக்காங்க பாரு. நீ உள்ள போய் பார்க்கலையா?
வச்சாலாமா அதே மாதிரி வை.
சந்திரகுமாரி. என்னம்மா? காரு அப்பா வரட்டும். அவரு காரு பூட்டி தான் இருக்கும். அவரு
இங்கே தாத்தா வா, தாத்தா ஜாக்கெட் விடு. தாத்தா வா, ஜாக்கெட் வா, தாத்தா ஜாக்கெட் வா, தாத்தா தாத்தா என்ன?
இங்கே வா, இங்கே இங்கே சார்.
ரெண்டு பால் சுக்லாம் வரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம்
என்ன வேணும்? என்னடா வேணும்? என்ன வேணும்? அது சொல்லு, என்ன வேணும்?
என்னடா
பிரசன்னவதனம் தியாயேதே சர்வ
ஏன்டா இந்த வாங்கப்பா, இந்தா. சரி நீ நீ வாங்கிக்க, வாங்கிக்க.
இங்கே இங்கே வா, இங்கே இங்கே வா, இங்கே.
விக்ன உப சாந்தயே.
சரி சரி, வா வா.
ஓம் மகா கணபதயே நமஹ. எல்லாத்தையும்
எதுக்கு அழுதா?
யார் மடிச்சா?
சரி, நீ அழாத, அழாத.
அந்த பிள்ளைய பழக்கமே
சோறு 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 வேண்டாம்.
உங்களுக்கு சரியா அந்த
எதுக்கு அழுவுத? எதுக்கு அழுவுத?
மனோ
அப்பா என்ன வைக்க?
உள்ளே கொண்டு போனால் இருக்க முடியாது அவன்கிட்ட.
வாஞ்ச சமஸ்த துரித
ஆ
உள்ளே அவன் போனான்னா இருக்க முடியாது.
நீர்வாரே ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர சித்தியார்த்தம் ததைவ
ஆ அதான் அதான் அதான்.
ததேவ லக்கினம் சுதீனம் ததேவ தாராபலம் சந்திரபலம் தேவபலம் சுதினம் ததேவ லக்ஷ்மி பதகதே வாணி பதகதே கௌரி பதகதே ஆங்கிரீகம் சம்பிரமாமி சிவ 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 சம்பிரோக்ய ஆத்ய பிரம்மணः ஸ்வதே வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகம் சதிதமே கலியுகே பிரதமே பாதே சம்பூதீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தட்சிணே பார்வசே சதாப்தே அஸ்மின்னே ஷஷ்டி சம்வத்சராணாம் சத்மத்தியே மதியே ரோஹிணி நாம சம்பத்வரே தட்சிணாயனே சுக்லபட்சே திதியாः சுபதிதோ அஸ்யாः நக்ஷத்ராதி சுவாதி நட்சத்திர சுபயோக சுபகரண ஏவகுண குணகிரக தோஷ நிவர்த்திः மக குலதெய்வத அனுகிரக சித்தியார்த்தம் தர்ம சாஸ்தா பூஜாம் சமயே.
லக்கினம் சுதினம் ததைவ தாராபலம் சந்திரபலம் தெய்வபலம் சுதினம் ததைவ லக்ஷ்மி பதகதே வாணி பதகதே கௌரி பதகதே ஆங்கிரீகம் சம்பிரமாமி சிவ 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 சம்பிரோக்ய ஆத்ய பிரம்மணः ஸ்வதே வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே சம்பூர்தீபே பாரதவருஷே பரதர்கண்டே மேரோஹ தக்ஷிணே பார்வசே சகாப்தே அஸ்மின்னே சஷ்டி சம்பத்வராணாம் சத் மத்தியே மத்தியே குரோதி நாம சம்பத்வரே தட்சிணாயனே சுக்லபட்சே திதியாः சுபதிதோ அஸ்யாஹ நக்ஷத்ராதி சுவாதி நட்சத்திர சுபயோக சுபஹரண ஏவங்குண குணக்கிரக விசேஷ நிவர்த்திஹி மகா குலதெய்வத அனுக்கிரக சித்தியார்த்தம் அஸ்யாஹ தர்ம சாஸ்தா பூஜாம் சபையே அஸ்யாஹ.
ம்
விழுந்து நமஸ்காரம்
ஆ.
இப்படி இப்படி கிழக்காது முதல்ல பிரிச்ச மாதிரி பிரிங்க. அந்த குழந்தைய தூக்கிட்டு வாங்க.
சுந்தரு, இல்லை இல்லை
உள்ள போ, உள்ள போ, உள்ள போ.
சரி சரி,
வாடா தர்சனு. ஏய் வா, உள்ள வா.
தர்ஷன் எங்கப்பா?
அந்த இந்த பிள்ளையோட விளாண்டுருக்கேன், சின்ன பிள்ளையோட.
விளையாடுறானா? சரி விளையாடு.
கொஞ்சம் குறைஞ்சிருக்காரு.
இங்கிட்ட பாருங்க.
தாத்தா பாட்டி எல்லாம் வாங்க, உள்ள வாங்க.
பாப்பா, அப்பா, பாப்பா.
ஓ
குழந்தைய முதல்ல கீழே போட்டுடுங்க. குடும்பத்துக்கு முன்னாடி இல்லைங்க, வரேன். கூட்டு பண்ணுங்க.
எப்படி போடணும்? இப்படியா இப்படியா?
துண்டு
இந்த தலை இருங்க, சுடுதாங்க.
துணியை தான் போடுங்க.
இதை வைங்க.
சுடல.
சுடு சுடும்.
ஆ, அதே போடு. ஜவுளி எடுத்திருக்கீங்களா புதுசா?
ஆ, அந்த மஞ்சள் கலர் எடுத்து போடவா?
காட்டுங்க. ஆ, ஜவுளி போடுங்க.
போட்டு விடுங்க.